இது என்னது? ஆ?
இச்சு வரக்கூடாது.
இச்சு வரக்கூடாதுன்றது எனக்கு தெரியுது, ஏன் வந்துச்சுன்னு தான் கேட்குறேன். இது என்ன வார்த்தை? தொத்தா தொகுத்தா?
தொகுப்பையா.
ஆ, என்னடா நைக்கு ரெண்டு சொல்லியா மூணு சொல்லியான்னு தெரியறதில்ல. ஏய் குட்டி கவனி, இங்க பாரு. இப்ப அவரு முரளிகிருஷ்ணன் எழுதியிருக்கிறதுல பாரு, எழுத்து பிழைகள் நிறைய இருக்கு. அந்த எழுத்து பிழைகள்ல சில விஷயங்கள், அடிப்படையான விஷயங்கள் நீங்க தெரிஞ்சாலே உங்களுக்கு எழுத்து பிழையை குறைச்சிட முடியும். கவனிச்சுக்கோ, இந்த எழுத்துக்களை பார்த்திருக்கியன்னு பாரு. இது என்ன எழுத்து? இது என்ன எழுத்து? இது என்ன எழுத்து? சரி, மூணுமே ஒரே மாதிரி இருக்கு. சொல்லுகிற முறையில பாத்தீங்கன்னா ஒலி வேறுபாடு கொஞ்சமா தான் இருக்கும். இதையும் நீ நான் தான் சொல்லுவேன், இதையும் நான் சொல்லுவேன், இதையும் நான் தான் சொல்லுவேன். ஆமாவா? அப்ப எழுதும் போது எந்த இடத்துல எந்த நா வரணுன்றது உனக்கு தெரியாம போகுது. எழுத்து பிழை இதுல அதிகமா வருது இல்லையா? சரி, இதுக்கான வேறுபாடு என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? என்ன தெரிஞ்சுக்கலாம்? வேறுபாடு. இந்த மூணுக்கும் என்ன வேறுபாடு? இந்த மூணுக்கும் ஒரு பேர் இருக்குமா? இதுக்கு பேரு மயங்கொலி எழுத்துக்கள். என்ன பேரு? மயங்கொலினா மயக்கம் தர மாதிரி, வார்த்தைகள் நம்மளை குழப்புற மாதிரி இருக்கும். மயங்கொலி எழுத்துகள். இது வந்து மயங்கொலி எழுத்துக்கள் இதுக்கு பேரு. சரியா? இந்த மூணுக்கும் வேற வேற பேர் இருக்குமா? இந்த நாவை நம்ம எப்படி சொல்லணும்னு தெரியுமா? டாவுக்கு பக்கத்துல நா வரும். அதனால இதை நம்ம சொல்லுகிற உச்சரிக்கிற முறை, இதுக்கு என்னன்னு பேர் சொல்லணும்னா தன்னகரம். என்ன பேரு? இதை இனிமேல் பெரிய நான் சொல்லக்கூடாது. எப்படி சொல்லணும்? தன்னகரம். ஏன்னா டாவுக்கு பக்கத்துல இந்த நா வரப்போகுது. சரிதானே? இப்ப இதுக்கு ஒரு ஏதாவது ஒரு வார்த்தை தெரியுமான்னா நீயே சொல்லலாம். இப்ப வண்டுன்னு ஒரு வார்த்தை இருக்கா? டூ பாத்தீங்கன்னா இட்டு கூட்டல் ஊ தானே? அப்ப இட்டுங்கிற வரிசை, இட்டுங்கிறது டா டா டி டி டூ டூ டே டே டை, எது வந்தாலும் சரி, இதெல்லாமே டா வரிசைன்னு சொல்லுவாங்க. இந்த டா வரிசைக்கு பக்கத்துல தான் இந்த இன்னு வரணும். இது டா இட்டு டா தானே? அப்ப டாவுக்கு அடுத்தது இட்டு. இப்ப காங்காச்சான்னு எழுதுறீங்கன்னு வச்சுக்கோ, இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு. புரியுதா இல்லையா? இந்த இட்டுக்கு அடுத்துதான் இது இருக்கு. எதுக்கு அடுத்தது இருக்கு? இட்டுக்கு அடுத்து இந்த எழுத்து இருக்கிறனாலதான் இதுக்கு டாவுக்கு பக்கத்துல இருக்கிற நகரம் நாங்கிற எழுத்து. அதனால இதுக்கு பேரு தன்னகரம். அப்ப இந்த மேல இந்த எழுத்தை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? தன்னகரம் சொல்லுவோம். புரியுதா? புரிஞ்சுச்சா? சரி, அப்ப இந்த எழுத்து இருக்கு பாரு. இந்த எழுத்து என்ன எழுத்து? நீங்க சின்னனான்னு சொல்றீங்க. ஆமா, இல்லைன்னா சொல்றீங்க மூணு சொல்லினா, இது ரெண்டு சொல்லினான்னு சொல்றீங்க. அப்ப இதுக்கு பேரு ரெண்டு சொல்லினா மூணு சொல்லினான்னு சொல்லக்கூடாது. அப்ப இதை எப்படி சொல்லணும்னா, ராவுக்கு பக்கத்துல வருகிற நகரம், அதனால இதுக்கு பேரு ரன் நகரம். என்ன பேரு? இதை எப்படி சொல்லணும்? இதை எப்படிதான் சொல்லணும்? ரன்னகரம். இப்ப பாரு, வண்டுன்றதுல இட்டுக்கு பக்கத்துல வர எழுத்துன்னு தெரிஞ்சிச்சுல. அப்ப இது எந்த எழுத்துக்கு பக்கத்துல வருதுன்னு சொல்லியிருக்கேன்? ராவுக்கு பக்கத்துல தான் இன்னு வரும்னு சொல்லியிருக்கோம். ஆமா தானே? இங்க பாரு, சென்றுன்னு ஒரு வார்த்தை இருக்கு. இந்த ரூ பாருங்க, இர்ரு கூட்டல் ஊ தானே? இற்று கூட்டல் ஊ, ட்ரு. ஆமாவா? இன்னுங்கிறது மெய்யெழுத்துக்கள்ல கடைசியா இருக்கும் பாரு. கடைசியா என்ன இருக்கும்? இரு இன்ன. இதானே மெய்யெழுத்துக்கள்ல கடைசி எழுத்துக்கள். சின்ன இரு இல்ல, இந்த நகரத்துக்கு பக்கத்துல இந்த ரா வருகிறது. ஆமாவா? அப்ப இதுக்கு பேரு ரன்னகரம். என்ன பேரு? அப்ப இந்த நாக்கு நம்ம எப்படி சொல்லணும்? ரன்னகரம். என்ன நகரம்? சரி, அதுக்கடுத்து இந்த நா ஒண்ணு இருக்கு இல்லையா? இந்த நா எங்க வரும்னு பாத்தீங்கன்னா தாவுக்கு பக்கத்துல தான் வரும். எதுக்கு பக்கத்துல வரும்? தாவுக்கு பக்கத்துல தான் இந்த எழுத்து வரணும். அதுக்கு பேரு தன்னகரம். என்ன பேரு? தன் நக ரம், தன்னகரம். இப்படிதான் சொல்லணும். புரியுதா? சரி சார், இப்ப இந்த எழுத்துக்கு இதுக்கு ஏதாவது ஒரு உதாரணம் சொல்லி பார்க்கலாம். தாவுக்கு பக்கத்துல தான் இந்த இந்து வருது. புரியுதா இல்லையா? தந்தான். புரியுதா? அப்ப தாவுக்கு பக்கத்துல தான் இந்த நகரம் வரும். இப்ப இது மூணு எப்படி வருதுன்னு தெரியுதா? ஒண்ணு தன்னகரம் சொல்லு, மூணு சொல்லினா சொல்லக்கூடாது. ரெண்டாவது ரன்னகரம் சொல்லு, ரெண்டு சுழினான்னு சொல்லக்கூடாது. புரியுதா? இது தன்னகரம். ஏன்னா தாவுக்கு பக்கத்துல வருகின்ற இந்துங்கிற எழுத்து, அதனால இதற்கு தன்னகரம் பேரு. சரி, இதுக்கு நாலு ஏதாவது நான்கு உதாரணங்கள் பார்த்துடலாமா? பாருங்க. இப்ப நீங்க தான் உதாரணம் சொல்ல போறீங்க. உதாரணம் சொல்லு இதுக்கு. சொல்லு பார்க்கலாம்.
பரவாயில்ல, சொல்லுங்க, என்ன தெரியுமோ அதை சொல்லலாம். சரி, இந்த இந்தனே தண்டு பாக்குறதுன்னு சொல்றோம், ஆமா தானே? அப்புறம் தண்டு, வாழைத்தண்டு. புரியுதா இல்லையா? இதுக்கு ஏதாவது ரெண்டு உதாரணம் சொல்லு. மான். மான் எப்படி சார் வரும்? இன்னு இருக்குடா, இன்னுக்கு பக்கத்துல இந்த ராதா வரும்னு சொல்றோமே. நமக்கு இங்க தானே, நமக்கு இதுல தானே பிழைகள் வருகிறது. அப்ப எந்த இடத்துல இந்த ரா வர்ற இடத்துல இந்த நா வருதா இல்லையன்றது நம்ம மிஸ்டேக் இல்லாம பாத்துக்கிறதுக்கு தானே இந்த பிரச்சனையே. அப்ப பாரு, அங்க நம்ம என்ன சென்று போட்டுமா? சரி பாரு, கன்று, பசு கன்றுன்னு சொல்றோம்ல, கன்று. இந்த ரூ வந்துச்சுனாலே அங்க என்ன எழுத்து வரணும்? எந்த இன்னு வரணும்? ரன்னகரம். இப்பதான் சொன்ன ரெண்டு சொல்லின்னு சொல்லக்கூடாது, ரன்னகரம். சரி, கன்று. அப்புறம் தின்று. அப்புறம் நன்று. இத மனசுக்குள்ள நல்லா பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரூ வந்துச்சுன்னா அதுக்கு பக்கத்துல வருகிற இன் கட்டாயமாக எதுதான் இருக்கணும்னா இந்த ரன்னகரம் இருக்கணும். புரிஞ்சுச்சா? சரி சார், இந்த இன்னு வந்துச்சுன்னா அதுக்கு பக்கத்துல வருகின்ற எழுத்து இந்த தாவுக்கு பக்கத்துல எப்ப வந்தாலும் தா பக்கத்துல வந்துச்சுன்னா அது எந்த எழுத்து இருக்கணும்? இந்து தான் இருக்கணும். புரியுதா? சரி, இங்க பாரு, தா இன் தை. இந்து வந்துச்சுன்னா பக்கத்துல எந்த எழுத்து வருது? தா வருது. அப்ப தா பக்கத்துல எந்த இந்து தான் வரணும்? இந்த நகரம் தான் வரணும். அதனாலதான் இதுக்கு பேரு டன்னகரம். வந்தான் அப்படி கூட எழுதலாம். வந்து வா இந்து, இந்து வருது, பக்கத்துல தூ வருது பத்தியா? தூ வந்துச்சுனாலே அந்த இடத்துல என்ன வருது? இந்த இன்னு வருது. இப்ப நான் ஒரு உதாரணம் சொல்றேன், எந்த எழுத்துக்கு பக்கத்துல எது வரணும்ன்றது நீ தான் சொல்லணும். யாராவது ஒருத்தர் என்கிட்ட வரலாம். யார் வருது? வா. சரி, ஆளுக்கு ஒரு ஒரு வார்த்தை வேகமா கவனிச்சுக்கோ. இப்ப மீ ஒரு கோடிட்ட இடம், கொஞ்சம் இடம் விட்டுருக்கோம். டூங்கிற எழுத்து இருக்கு, இம் இருக்கு. இந்த இடத்துல என்ன எழுத்து வரணும்? இந்த மூணுல ஏதாவது ஒரு எழுத்து வரும். இது மேல இது எப்பயுமே இந்த பிழை நீங்க செய்யவே கூடாது. எழுத்து நம்ம எழுதும் போது ஏதாவது ஒரு வார்த்தை வரணும்னா அந்த இடத்துல பின்னாடி என்ன எழுத்துக்கள் இருக்கு, முன்னாடி என்ன எழுத்துக்கள்னு நல்லா பாருங்க. சரியா? சரி, இப்ப இங்க டூன் இருக்கு, இங்க என்ன எழுத்து வந்தா சரியானது?
இல்லை ஐயா.
இன்னுங்கிறது எத்தனை சொல்லி இன்னுன்னு சொல்றீங்க இல்லையா? எந்த இன்னு போடணும்?
இல்லை.
தன்னகரம். சரிதானே? போடு.
கைத்தட்டு அவனுக்கு. அடுத்த ஒரு ஆள் வா டக்குன்னு. சஞ்சய் வா. இப்ப ஆ இருக்கிறது, ஒரு கோடிட்ட இடம் இருக்கிறது, இங்க தா போட்டிருக்கு. என்ன எழுத்து வரணும்? அது என்ன வார்த்தை?
தன்னகரம்.
இது தன்னகரம், தா பக்கத்துல வருகிற நகரம். அப்ப இதுக்கு பேரு கூட்டி சொல்லு.
அந்த.
அந்த. அடுத்த ஆளு. இது என்னது? இது என்ன எழுத்து? சென்ற என்பது வார்த்தை. இது என்ன எழுத்து? அப்ப இந்த நகரத்தை என்ன எப்படி சொல்லணும் இனிமேலு? ரன்னகரம், ரா, ரன்னகரம் சொல்லணும். சரிதானே? சரி, இப்ப இதுக்கு அடுத்து இது பாருங்க. இதுல இந்த மூணு மட்டும்தான் நான் இப்ப உனக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் ரெண்டு எழுத்துக்கள் சொல்றேன். ரா, ரா வேறுபாடு. இதை நீங்க எப்படி சொல்லுவீங்கன்னா, சின்ன ரா பெரிய ரா அப்படிதானே சொல்லுவீங்க. சின்ன ரா பெரிய ரான்னு சொல்றீங்களா? அப்படி சொல்லக்கூடாது. இதை எப்படி சொல்லணும்னா, இந்த ராவுக்கு இடையின ரகரம்னு சொல்லணும். என்ன பேரு? இடையின ரகரம். இந்த ராவை என்ன சொல்லணும்? வல்லின ரகரம். இதுக்கும் இதுக்கு என்ன வேறுபாடு சார் அப்படின்னா, இது வந்து இடையின ரகரம், இது வல்லின ரகரம். நம்மளுடைய நாக்கினுடைய நுனி நாக்கு இருக்குல்ல, இது நாக்குல மூன்று வகை இருக்குடா. இந்த நாக்குல இது நுனி நாக்கு, இது நடுநாக்கு, இது கடை நாக்கு. கடை நாக்கு, கடைசி நாக்கு. நாக்குல டச் இருக்கும்ல, குரல் வளையத்துக்கிட்ட டச் ஆயிருக்கும். அதனால இது கடை நாக்கு, இது இடைனா, இது நுனினா. நம்மளுடைய நாக்கினுடைய நுனி நாக்கு, நம்ம பல்லு இருக்கு இல்லையா, பல்லு இப்படி வரிசையா இருக்கு. இந்த பல்லுல வேர் பகுதி இருக்குல்ல, இந்த இங்க அந்த இடத்துல போய் மோதும். அப்படியே மென்மையா மோதுச்சுன்னா அதுக்கு பேரு சின்னரான்னு சொல்ற அந்த இடையின ரகரம். சின்ன ராவை பாருதான், ஏரி, அவ்வளவுதான். இப்ப மழை நீர் வருதுல்ல, மழை நீரானது அளவுக்கு அதிகமான வெள்ளமா வந்து ஏரி கரை உடைந்தது சொல்றோம்ல, ஏரி கரை, அவரை ஏரி, அவ்வளவுதான். அந்த நுனி நாக்குல போய் அது என்ன பண்ணணும்னா ஒரே தடவை அதிரும், ரி, அவ்வளவுதான். புரியுதா? சரி, உடைந்த கரையிலே ஏறி நின்று வெள்ளத்தை ரசித்தேன் சொல்றோம்ல. அப்ப இந்த ரா அப்படிங்கிறது எப்படி சொல்லணும்னா ஏரி. அப்ப இதை சொல்லும் போது நாக்கு எப்படி உச்சரிக்கும்னா, நம்மளுடைய நுனினா பல்லினுடைய அடிப்பகுதியில் அதிக அழுத்தத்துடன் அதிரும்.
ரி அப்படின்னு சவுண்ட் அதிகமான அதிர்வுகளை கொடுக்கும். பெரிய ரீன்னு சொல்றீங்களே, இந்த வல்லின ரகரத்துக்கு அதிகமான அதிர்வுகளை தரும். இந்த இடையின ரகரத்திற்கு குறைந்த அதிர்வு. இங்க பாருங்க, இறந்தான் ஒரு வார்த்தை கொடுத்துருக்கான். அதே இந்த இடத்துல நீங்க இப்படி மாத்தி மாத்தி எழுதுறேன். இப்ப பாருங்க, இறந்தான், இறந்தான், இறந்தான். இப்ப இறந்து போனவனுக்கு காட்டுகிற செத்து போயிட்டான்னு சொல்றோம்ல, அதுக்கு இதுல ரெண்டுல எது வரும் தெரியுமா சார்? எது வரும்? வல்லின ரகரம் வரணும். காரணம் என்னன்னா, இறத்தல், அவன் செத்துட்டான் அப்படிங்கிறத காட்டுறதுக்கு பொருள் மாறுதா இல்லையா? இந்த இறத்தல் அப்படின்னா என்னன்னா பிச்சை எடுக்கிறது. இறந்தான்னா பிச்சை எடுத்தான்னு அர்த்தம். என்னது? இறந்தான் அப்படின்னா என்ன அர்த்தம்? பிச்சை எடுத்தான்னு அர்த்தம். இங்க இறந்தான் அப்படின்னா செத்து போயிட்டான்னு அர்த்தம். என்னது? செத்து போயிட்டான்னு அர்த்தம். கவனிச்சுக்கோ. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நீங்க திரும்ப திரும்ப புத்தகங்களை வாசிக்கணும். இந்த மயங்கொலி எழுத்துக்கள்ல வருகின்ற எழுத்துக்கள் எந்த எழுத்து வந்துச்சுன்னா என்ன பொருளில் வருகிறது என்பதை தெளிவா தெரிஞ்சுக்கணும். திரும்ப திரும்ப நீ எழுதி பழகணும், படிச்சு படிச்சு பார்க்கணும். அப்படி பண்ணிட்டே இருந்தாதான் இந்த எழுத்து பிழையானது உங்ககிட்ட இருந்து என்ன பண்ணும்? போகும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கணும்? இந்த எழுத்து பிழையோடு தான் எழுதணும். இதோட சேர்த்து லா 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 மூன்று லாகரம் இருக்கு இல்லையா, அதுக்கு வேறுபாடு இருக்கு. இது அடுத்த வீடியோல நம்ம பார்ப்போம். நன்றி.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.